பத்தாயிரம் ரூபாய் திட்டம் கூட தமிழ்நாட்டுல அலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. இல்லன்னா அது கூட வந்திருக்கும். அப்ப அதிமுக மத்திய அரசோட பாஜகவோட இணக்கமான ஒரு அரசு வரும்பொழுது அதிமுக அரசு இங்க வந்த உடனே நிச்சயமா பெண்களுக்கு எல்லாம் பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
என் வளர்ச்சி மீது எவ்வளவு அக்கறை! தாங்கள் எப்பொழுதும் இதையே தொழிலாக செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை மென்மேலும் விளங்கும்.
என்னை பொறுத்தவரை ஏன் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கல இந்த அரசு? வெறும் ஆயிரம் ரூபாய் ஏன் கொடுக்குறாங்க? பத்தாயிரம் கொடுக்க வேண்டியதானே?
ஏய் பார்த்தா, நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
இப்ப டாஸ்மாக்ல ஐம்பதாயிரம் கோடி டார்கெட் வச்சு வியாபாரம் பண்றீங்க. தூத்துக்குடி பொள்ளாச்சி
டாஸ்மாக் இல்லையா?
என்னடா கோரசா துப்புறீங்க?
மத்திய அரசோட இணக்கமான ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் இருக்குமே ஆனால் நிச்சயமா வந்து பீகார் மாதிரி இங்கேயும் பத்தாயிரம் ரூபாய் திட்டத்தை மக்கள் அனுபவிப்பாங்க.
இப்ப பாருங்கண்ணா, இப்ப பாருங்கண்ணா, இப்ப பாருங்கண்ணா. நீங்க
இந்த ரெட்டை என்ஜின் ஒரு தியரி ஒன்று திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. ரெட்டை என்ஜின் இருந்தா தான் மாநில அரசும் மத்திய அரசும் ஒரே கட்சியினால் ஆளப்பட்டால் தான் அங்க வந்து பெனிஃபிட்லாம் கிடைக்கும்னு. மணிப்பூர்ல என்ன பெனிஃபிட் கிடைக்குது? அதை நாடு மட்டும் இல்ல உலகமே பார்த்துட்டு இருக்கேன்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
இவங்க மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் அங்க கொடுக்கல, ஒரு ஒன் டைம் பேமெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. மாசம் மாசம் பத்தாயிரம் சொல்லல பீகார்ல, அதை தெளிவுபடுத்த விரும்புறேன். அப்ப ஆக ஒரு வருஷத்துக்கு மொத்தம் அவங்களுக்கு பத்தாயிரம் கிடைக்குது, இவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது. இது ரெண்டுக்கும் வந்து நிச்சயம் வந்து வேறுபாடு இருக்கு.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
எல்லா வந்து அரிசி பருப்பு விலை எல்லாம் உயர்ந்து அதன் மூலியம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அதிகமாச்சு.
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சு.
அரிசிக்கும் பருப்புக்கும் விலை கூடுனதுக்கு யாரு காரணம்? இல்ல இல்ல, திமுக அரசாங்கம் இந்த வரி போட்டுச்சு, திமுக அரசாங்கம் இந்த போக்குவரத்துக்கு உதவுற டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் போட்டுச்சு, அதனால இது அதிகமாயிருச்சு, அல்லது வேற ஏதோ ஒரு வரியை அது மேல போட்டுருக்குன்னு நண்பர் ஏதாவது சொல்லட்டுமே.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
விடுதலைக்கு பிறகு இந்தியாவின் ஏதாவது ஒரு மாநிலத்தில் அரிசிக்கும் கோதுமைக்கும் வரி விதித்த ஒரு அரசாங்கத்தை சொல்ல சொல்லுங்க. உண்மையிலேயே அதுக்கான விலை யார் ஏத்திருக்கா? சாப்பிடுற ஒவ்வொரு பருக்கைக்கும் நீங்க வந்து அஞ்சு சதவீதம் ஜிஎஸ்டி கட்டுறீங்களா இல்லையா? கோதுமை கட்டுறீங்களா இல்லையா? அது யாரு வரி போட்டா? நேருவா போட்டாரு? இல்ல இல்ல, யார் போட்டதுன்னு அவர் சொல்லட்டும். பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னாங்களா? தொண்ணூத்தெட்டு டாலரா இருந்தது அறுபது டாலரா வந்த பிறகும் ஒரு பைசா கூட குறைக்காம கொள்ளையடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறது யாரு? மக்கள் மேல பெரிய அக்கறையிலிருந்து அதை நீங்க பேசல, திமுக மேல அட்டாக் பண்ணணுங்கிறதுக்காக பேசுறீங்க. அதனாலதான் நான் கேட்கிறேன், உண்மையிலேயே மக்கள் மேல அக்கறை இருந்தா நரேந்திர மோடி அவர்களிடம் அரிசிக்கு ஜிஎஸ்டியை குறைங்க, இல்ல ரத்து பண்ணுங்க, கோதுமைக்கு ரத்து பண்ணுங்க, பெட்ரோல் விலை எவ்வளவு குறைஞ்சதோ அதுக்கு தகுந்த மாதிரி குறைங்க அப்படின்னு கேட்பாரா?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
அரிசி கோதுமைக்கு ஜிஎஸ்டி போடுறாங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. தமிழ்நாடு அரசும் தான் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்கு, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? அங்க சொல்லி அதை நீக்க வேண்டியதானே?
கேட்டுக்க.
டெல்லியில போய் ஏன் இவங்க வந்து இருக்காங்கல்ல, ஜிஎஸ்டி இவங்களும் தான் மெம்பரா இருக்காங்க, இவங்க ஏன் இதை சாதிக்கிறேன்னு கேட்டாங்க. எல்லாருக்குமே தெரியுமே, மெஜாரிட்டி யாருக்கு இருக்கோ அவங்க தான் தங்களுடைய they will have their say. G S T கவுன்சில்ல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் வெயிட்டேஜ் இருக்கு, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் வெயிட்டேஜ் இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பேச.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
நாங்க மீனை கொடுக்க மாட்டோம், மீன் பிடிச்சி மீனை பிடிக்கிறதுக்கான கத்து கொடுப்போம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் திரு எடப்பாடி பழனிசாமி கொடுப்பேன்னு சொல்லி விழுப்புரம் வானூர்ல நடந்த பரப்புரை கூட்டத்துல சொன்னாரு. நீங்க இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாரு அறிவிப்பாருன்னு சொல்றீங்க.
நான் சொல்லல.
மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பவர்களுக்கு ஏன் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும்? கத்துக் கொடுக்கலாம்ல.
ஏன் இந்த கோபம்? கொஞ்சம் அன்பாக பேசக்கூடாதா?
என்ன அம்பா பேசுறது? செய்யற பூரா வம்பா செஞ்சு பூரா, அப்புறம் எப்படி அம்பா பேசுறது?
இன்றைக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டுல நீங்க கொள்ளை அடிச்சிருக்க வைக்க பணத்தை வச்சாலும் எல்லாத்துக்கும் பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் பத்தாயிரம் கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு எல்லா துறைகளும் ஊழல் நடந்திருக்கு. தமிழகத்தினுடைய கடனை பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு உயர்த்திருக்கீங்க. என்ன கட்டமைப்பை உயர்த்திருக்கீங்கன்னு கேக்குறேன்.
ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நாங்க ஆட்சிக்கு இருபத்தி ஒன்னு இருபத்தி நாங்க ஆட்சிக்கு வரோம். இருபத்தி ஒண்ணுல இருந்து நீங்க விட்டுட்டு போன அந்த நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூறு அஞ்சு லட்சம் கோடி நீங்க வச்சுட்டு போயிருக்கீங்க. இன்னைக்கு ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி வந்ததுனால் நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு ஒன்று புள்ளி நாலு சுழி லட்சம் கோடி ரூபாய் வட்டி கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. யார் கடனை பற்றி பேசுகிறீர்கள்?
வலிக்குது மாப்பிள, அடிக்காதீங்க, படா நேரத்துல பற்ற போகுது.
தாலிக்கு தங்கம் அப்படிப்பட்ட அற்புதமான திட்டங்கள் எல்லாத்தையும் நிறுத்தியாச்சு இந்த அரசாங்கம்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
ஃபீல்ட்ல என்ன நடக்குதுன்னு பாக்குறது ரொம்ப முக்கியம். சட்டமன்றத்துல வந்து திரு பி டி ஆர் பழனிவேல்ராஜன் வந்து சொன்னாரு, இந்த தாலிக்கு தங்கம்ங்கிறது அதிமுக ஆட்சியிலேயே ரெண்டு ஆண்டுகளாக கொடுக்கப்படவில்லை. அவர் பாட்டி சட்டமன்றத்தில் சொன்னார், அதை யாரும் மறுக்கல. அப்ப இவங்க அந்நேரமே வந்து ஸ்கீம்னு சொல்லிட்டே இருந்தாங்க, ஆனா அதை நிப்பாட்டிட்டாங்க.
என்ன கொடுமை சார்.
கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
வேண்டாம், அவருக்கு பிள்ளைய பத்தி காண்டாம இருக்கன்னு பேர் வச்சு.
அடுத்து பெண்களுக்கு பாதுகாப்பை பத்தி சொன்னார். பெண் முதலமைச்சராக இருந்தாங்க. ஒரு பதினெட்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானாங்க. அவங்களுக்கு நீதி கிடைக்க முப்பத்தி ரெண்டு வருஷம் போராட வேண்டியிருந்தது. யார் அவ்வளவு பேர் யாருன்னா அரசு அதிகாரிகள். இருநூத்தி ஐம்பத்தைந்து பேர், இருநூத்தி ஐம்பத்தைந்து பேரும் குற்றவாளிகள். அந்த குற்றவாளிகளை செல்வி ஜெயலலிதாவும் செங்கோட்டையனும் பாதுகாத்தாங்களா இல்லையா? எப்ப அதுக்கு தீர்வு வந்தது? இப்பதானே வந்தது.
பாதுகாத்தாங்கன்னு சொல்லணுமா?
எந்த இது சார்?
வாச்சாத்தி.
அடிக்கிற அடியில உடம்பெல்லாம் புண்ணாயி பொணநாத்தம் வர அளவுக்கு அடிக்கணும்.
யார் இவனை தானே?
ஒன்ன தாண்டா பெலோ அட்ரா அடிக்கிற அடியில பின்னினும்.
மறுபடியும் அதே வேலையை பார்த்துட்டு போனானே.
வாச்சாத்தி சம்பவம் தான் அன்றைக்கு காவல்துறை ஏற்பட்டது. அதற்காக அந்த அம்மாவனுடைய அரசு அவர்களுக்கு நிவாரணம் வழங்குறாங்க. இது எல்லாம் மறைஞ்சிட்டு சார், அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கப்பட்டது.
என்ன நிவாரணம்? என்ன நிவாரணம்?
என்ன சார்?
இல்ல, பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நிவாரணம் கொடுக்கப்பட்டதுன்னு கேக்குறேன்.
என்ன நிவாரணம்? பண நிவாரணம் தான்.
எவ்வளவு?
அது எனக்கு தெரியல. நிவாரணம் கொடுக்கப்பட்டது.
உங்க அம்மா ஒண்ணும் கொடுக்கல. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பிறகு அதை கொடுத்தாங்க.
எரிவாயு இணைப்புக்கான அந்த மானியம் இருக்கு. அந்த மானிய தொகை அப்படிங்கிறது எல்லாருக்கும், யாரெல்லாம் எரிவாயு சிலிண்டருக்கான அந்த கனெக்ஷன் வச்சிருக்காங்களோ எல்லாருக்கும் மானியம் இருக்கு. அப்ப பிரதமர் என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறார்னா, வசதி படைத்தவர்கள் அந்த மானியத்தை விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறார்.
வாலண்டியரா யார் விட்டு கொடுக்குறீங்களோ விட்டு கொடுங்கன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். ஆனா டிபிடி வந்து எல்லா தகுதி வாய்ந்தவங்களுக்கும் போயிட்டே இருக்கு, அது பிரச்சனையே கிடையாது.
எந்த புண்ணியவதி பெத்த புள்ளையோ பைத்தியமா அலையுது.
இந்த கேஸ் மானியம் உங்களுக்கு வருதா? நீங்க விட்டு கொடுத்தீங்களா சார்? நான் விட்டு கொடுக்கல சார், எனக்கு வரல சார்.
எனக்கு வரல,
உங்களுக்கும் வரல. யாருக்காவது வருதான்னு நீங்க கேளுங்க. தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு நாங்க மானியத்தை தேவையானவர்களுக்கு கொடுப்போம். இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இவ்வளவு குறைஞ்ச பிறகும் கொடுக்காம ஏமாத்துறது யார் சார்? அது நேர டைரக்ட் கேஷ் ட்ரான்ஸ்ஃபர்ல போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நடக்குதா? ஏமாற்றா இல்லையா? பெட்ரோல் விலையை குறைக்கன்னு சொல்லிட்டு குறைக்காம விட்டது உண்மையா இல்லையா?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
பெண்களுக்கான திட்டங்கள் எவ்வளவு? ஏன்னா ஏற்கனவே தொட்டில் குழந்தை திட்டம், தாலிக்கு தங்க திட்டம், மிக்சி கிரைண்டர், திருமண உதவி திட்டம், முதியோர் ஓய்வு திட்டம், மகளிருக்கான ஸ்கூட்டி, விலையில்லா ஆடு மாடு, லேப்டாப், இப்படி பெண்களுக்கான மிக்சி கிரைண்டர் எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்த ஒரு இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம்.
Very good.
இவங்க அம்மா தான் ஏதோ பண்ணாங்கன்னு சொல்லி கணக்குல கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருந்தாரு. இவங்க கொடுத்த எந்த மிக்சியும் ஓடுச்சுன்னு யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. நான் இன்னைக்கே வந்துட்டு என்னுடைய எல்லா பொறுப்பையும் விட்டுட்டு போயிடுறேன். ஒரு மிக்சி ஒரு வீட்டுல ஓடல.
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.
இலவச ஆடு மாடு, மிக்சி கிரைண்டர், லேப்டாப், மிதிவண்டி அப்படின்னு நிறைய திட்டங்கள் பட்டியலிட்டீங்களா? அது எல்லாமே குறிப்பிட்ட தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு கொடுக்கப்பட்ட திட்டங்கள் தானே? அது not for all இல்ல.
நிச்சயமா இல்ல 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 எல்லாருக்கும் எல்லாருக்கும் இல்ல இல்ல தகுதி இல்ல சார்.
not for all இல்ல. பயனாளிகள்ல தகுதி வாய்ந்த அவங்களுக்கு இல்ல சார், ஒவ்வொரு திட்டத்துக்கும் யாருக்கு இது போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கிரைட்டீரியா இருக்கு.
இல்ல.
அந்த கிரைட்டீரியாவின் அடிப்படையில தான் அவங்க அந்த பயனாளிகள் அது எப்படி எல்லாருக்கும் அது எப்படி எல்லாருக்கும் ஆடு மாடு எப்படி எல்லாருக்கும் கொடுக்க முடியும்?
எந்த தகுதியும் இல்ல, எல்லாருக்கும் கிடைச்சது. கிடைச்சது? நீங்க ஆடு
திருட்டு போட பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற. என்னையா குத்துகிறாய்? அப்புறம் என்ன கொஞ்சம் வாங்குறோம்.
நீங்க தேர்தல் வாக்குறுதியில அனைத்து மகளிருக்கும்னு சொல்லிட்டு நீங்க வந்து தகுதியான மகளிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு கொடுக்குறீங்க, அப்புறம் விடுபட்டவர்களுக்கு கொடுக்குறீங்கன்னு கேக்குறாரு.
அதாவது குடும்ப தலைவின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டோமே ஒழிய அரசு அதிகாரிகளுக்கோ அல்லது மிகப்பெரிய பணக்காரவங்களுக்கோ அல்லது வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துல இருக்கவங்களுக்கோ அவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. அவங்க அதை எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. அதாவது நீங்க வந்து யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுக்கறது தாங்க ஒரு உதவித்தொகை. எல்லாருக்கும் வந்து இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு வேலை இது வேணுமா, அதை நம்ம கொடுக்குறோம். வசதி இல்லாத பெண்களுக்கு இன்னைக்கு புதுமை பெண் திட்டத்துல அரசு பள்ளியில கல்லூரியில படிச்ச பிள்ளைங்களுக்கு, அரசு அரசு பள்ளியில பள்ளியில படிச்ச பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு உதவித்தொகை புதுமை பெண் திட்டம். அரசு பள்ளியில படிச்ச பிள்ளைங்களுக்கு தான் நான் முதல்வன் திட்டம். அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைங்க தான் காலை உணவு சாப்பிடுது.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு போடுவோம் பிச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கவர்ச்சிகரமான பொய்களை எல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் மீண்டும் அந்த கவர்ச்சிகரமான ஜாலங்களை எல்லாம் காட்டி ஆட்சிக்கு வருவதற்காக துடிக்கிறார்கள், மக்களை ஏமாற்றுவதற்காக என்பதுதான். இது மகளிர் உரிமை தொகையில ஓட்டுகள் பெறுவதற்கான தொகை.
இப்படியே பேசிட்டு இருந்தா ஊசி எடுத்து உள்நாக்கிலே குத்திடுவேன்.
இப்படி விட்டு போனதை கொடுக்கறதுக்கே ஒரு பதினேழு லட்சம் பேருக்கு இப்படி வருது. ஒரு கோடி பேருக்கு தேர்தலுக்கு மூணு நாளைக்கு முன்னால கொடுத்தது, அப்பத்தான் திட்டம் கொண்டு வந்ததை ஜவஹர்லால் என்னன்னு சொல்லுவார்.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் புடுங்குறீங்களா இல்லையா? நீங்க என்ன பண்றீங்க? மின் கட்டணத்தை உயர்த்தி அது மூலியமா மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு.
இந்த மின் கட்டண உயர்வுக்கு யார் காரணம்? புதை என்னும் மின் திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொண்டு வந்தது ஒன்றிய பாஜக அரசு. அதன்படி தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் கடனில் எழுபத்தைந்து சதவீதத்தை தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும் என்று கூறப்பட்டது. எடப்பாடி கும்பல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இத்திட்டத்தில் கையெழுத்திட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைத்தது.
தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்ஜெட்கோவின் கடனில் எழுபத்தைந்து சதவீதத்தை மாநில அரசு ஏற்றுக்கொண்டால் அவர்கள் அதிக விலை கொடுத்து தனியார் நிறுவனங்களிடமிருந்து மின்சாரத்தை வாங்குவர். இதற்கு வழியமைத்துக் கொடுக்கவே இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது ஒன்றிய பாஜக அரசு என்று இத்திட்டத்தை அன்றே கடுமையாக எதிர்த்தது திமுக. ரூபாய் முப்பதாயிரத்தி நானூத்தி இருபது கோடி தமிழ்நாடு அரசின் தலையில் எழுதப்பட்டது. ஆனால் அதை அதிமுக அரசு செலுத்தாமல் தள்ளி போட்டது. இவ்வாறு தள்ளி போட இயலாதபடி இன்று நெருக்கடி கொடுத்து கட்டணத் தொகையை கட்டச் சொல்கிறது ஒன்றிய பாஜக அரசு. அதன் விளைவுதான் இப்போதைய மின்கட்டண உயர்வு. நெஞ்சில் பதற்றமோ குற்ற உணர்வோ துளியும் இல்லாத எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவின் அண்ணாமலையும் மின்கட்டண உயர்வை கண்டித்திருக்கின்றனர்.
இங்க தேர்தலை மனதில் கொண்டு மிக குறிப்பா அதிமுகவிடம் தோற்றுவிடக் கூடாது அப்படிங்கிற காரணத்திற்காக மகளிர் உரிமை தொகை திட்டத்தினுடைய விரிவாக்கத்தை முதலமைச்சர் அறிவிக்கிறார். பெண்கள் மேல திமுகவுக்கு பாசம்லாம் இல்ல, இது முழுக்க முழுக்க தேர்தல் கணக்கு அப்படிங்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி.
பாத்திரண்டா அன்னைக்கு
விட்டு போனவங்களுக்கு அப்ப கொடுக்க கூடாதுன்றாரா எடப்பாடி பழனிசாமி?
இல்ல, அவங்க கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் தான் இப்ப பதினேழு லட்சம் பேருக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்றாங்க.
ஆக்சுவலா இந்த மாதிரியான விஷயங்களை அதுல எக்ஸ்பர்ட் ஏடிஎம்கே தான். இந்தியா முழுவதும் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து புதுசாக வேலைக்கு சேர்றவங்களுக்கு பென்ஷன் கிடையாதுன்னா அது ரெண்டாயிரத்தி மூணுல இருந்தே அமுல்படுத்திய பெருமை அவங்களுக்கு தான் இருக்கும். இப்படி படிக்கிறது அப்படின்னு வந்தா
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பழுகலாம், குழப்பத்தை புழுத்த வழுகலாம். இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு கலைஞர் ஆட்சியில் தான் பெண்களுக்கும் வந்து அப்பா அம்மா சொத்துல வந்து முதுராசி சொத்துல வந்து பங்கு உரிமை உண்டுன்னு சொல்லி சட்டம் போட்டது யாருடைய ஆட்சியில? கலைஞர் ஆட்சியில் தான் போட்டாரு. அப்ப இவர் எத்தனை திட்டங்கள் பெண்களுக்காக வேண்டி, பெண்களுக்காக, பெண் குழந்தைகளுக்காக எத்தனை திட்டம் நிறைவேற்றிருக்காரு? இதெல்லாம் எதை காட்டுது? எல்லாமே அரசியல் தானா? எல்லாமே அடுத்த தேர்தல் தானா?
எங்க என்ன பார்த்தா ஜோக்கர் மாதிரி தெரியுதா உனக்கு?
முதல் முறையாக இந்தியாவிலேயே மகளிருக்கு சொத்துரிமை தந்தது தலைவர் கலைஞர் அவர்கள் தான். இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்தது கலைஞர் அவர்கள் தான். பெண்கள் காவல்துறையில பணியாற்றலாம் என்று முப்பது சதவீதம் ஆசிரியர் பணியில் பணியாற்றலாம் சொல்லி முப்பது சதவீதம் அன்னைக்கு இடஒதுக்கீடு தந்தது கலைஞர் அவர்கள் தான். பெண்களுக்கு உள்ளாட்சி துறையில முதல்ல முப்பத்தி மூணு சதவீதம் கலைஞர் தான் இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் தான் ஐம்பது சதவீதம் மற்ற மாநிலங்கள்லாம் வர ஆரம்பிக்குது. அப்புறம் அவங்க கட்சியிலே செய்யறாங்க. எல்லாவற்றைக்கும் அன்றைக்கிலிருந்து பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக தொடர்ச்சியாக பாடுபட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் கொண்டு வந்த எந்த சட்டத்தையும் உங்களால நிறுத்த முடியாதுங்கிறதுக்காக தான் அதை கொஞ்சம் கூட பண்ணணும்னு நினைப்பீங்களே ஒழிய எதையும் உங்களால நிறுத்த முடியாது. தன்னுடைய ஆட்சி காலத்தில் நடந்த தோல்விகளை மறைக்கிறதுக்காக இன்னைக்கு எடப்பாடி வந்து மற்றவர்கள் மேல குறை சொல்லிட்டு இருக்காரு.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அப்ப பிஎம் ஸ்ரீலாம் இல்ல, சர்வ சிக்ஷா அபியானம், ராஷ்டிரிய மத்தியம் சிக்ஷா அபியானம் ரெண்டு திட்டம் இருந்தது. இது ரெண்டுலையும் எங்களுக்கு மூவாயிரத்தி சொச்சம் கோடி பாக்கி, மூவாயிரத்தி சொச்சம் கோடி பாக்கி.
சும்மா
அமுகு டுமுகு அமால் டுமால்.
நிதியமைச்சர் கோயம்புத்தூர்ல வந்து சொன்னாங்க, கோயம்புத்தூருக்கு நாங்க முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு முத்ரா லோன் கொடுத்துருக்கோம். இப்படி நிறைய அடிச்சு விடுவாங்க. உடனே அவர் கேட்டாரு, முப்பத்தி நாலு லட்சம் பேர் தான் மொத்தமே எங்க மக்கள் தொகை, முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு எங்கே கொடுத்தீங்க அப்படின்னு. I will double check and come back to யூன்னு சொன்னாங்க. ஆனா பட்ஜெட்ல பேசும்போது அவங்க ட்விட்டர் ஹேண்டில் போய் பாருங்க, அதையே போட்டு வச்சிருப்பாங்க. அது ஒரு பக்கத்துல இருக்கட்டும்.
ஐயோ ஐயோ,
நான் சொல்றேன், அதிமுக எதிர்கால பெண்களுடைய வாழ்வு முன்னேற வருவதற்காண்டி பல்வேறு திட்டங்களை கொண்டது. பெண் காவல் நிலையம் அப்படியெல்லாம் கொண்டு வந்ததோட பெண்கள் உள்ளாட்சியில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஒரே கேள்விதான் சார். இப்ப நீங்க இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறது அல்லது உயர்த்தி கொடுப்போம்னு சொல்றது தேர்தலை மனதில் கொண்டுதான் அப்படின்னா ஏன் அதிமுக அது ஆயிரத்தி ஐநூறு ரூபாவா அறிவிக்கணும்? அதுக்கான காரணம் என்ன? மேலும் பதினேழு லட்சம் மகளிருக்கு உரிமை தொகை முதல்வர் அதிமுகவிடம் தோல்வியை தவிர்க்கவே உரிமை தொகை எடப்பாடி பழனிசாமி. எது அக்கறை, எது அரசியல்?
இப்ப ரெட்ட நாக்கோடு இருக்கக்கூடாது அரசியல்வாதிகள். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் என்ன சொன்னாரு, ஆயிரம் ரூபாய் பெரிய அமௌண்ட்னு சொல்லி கேட்டாரு. இன்னைக்கு வந்து என்ன சொல்றாரு, இது வந்து தேர்தலுக்காக கொடுக்குறீங்கன்னு சொல்றாரு. இவர் கூட்டணியில் இருக்கிறாரு, அந்த கூட்டணியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி வந்து பீகார்ல வந்து எலெக்ஷனுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களே, அது எந்த ரகத்தை சேர்ந்தது? அதுக்கு தேர்தலுக்கு தேர்தல் ஆணையம் அதுக்கு அனுமதிச்சாங்கிறது இன்னும் மிகப்பெரிய வெட்கக்கேடு.
நீங்களா யாருடா? How do I tell you?
நாங்க மக்களுக்கு என்ன செஞ்சா நன்மை கூட கிடைக்குமோ அதை எண்ணி எண்ணித்தான் நாங்க திட்டங்களை இது வரைக்கும் தீட்டி இருக்கிறோம். ஆனா மாறா தேர்தலை மனதில் வைத்து இவர்களுக்கு பெண்களுக்கு காசு கொடுத்தா பெண்கள் வாக்காளர்கள் ஆயிடுவாங்க, இளைஞர்களுக்கு லேப்டாப் கொடுத்தா இளைஞர்கள் வாக்காளர்கள் ஆயிடுவாங்கன்னு நாங்க மனசுல வச்ச திட்டங்களை தீட்டல அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
சரி, இப்போ இப்போ தான் நான் கேட்டேன், காலை உணவு திட்டத்தை நிறுத்திடலாமா? அதனால ஓட்டு கிடைக்கும் ஏழை குடும்பங்கள்ல இருந்து, நிறுத்திடலாமா? எடப்பாடி பழனிசாமி அதை விரும்புறாரான்னு கேட்கிறேன். இல்ல இந்த உரிமை தொகையை நிறுத்திடலாமா? அவர் சொல்லட்டும், இதெல்லாம் விளங்காத திட்டங்க, இதெல்லாம் வந்து அதே போல நான் முதல்வனோ புதுமை பெண்ணோ இந்த மாதிரி அந்த சமூகத்தின் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கிற திட்டத்தை எல்லாத்தையும் நிறுத்திடணும்னு அவர் சொல்றாரா?
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
நான் என்ன கேட்கிறேன், வேலை நேரத்தை அதிகரிக்கணும்னு திமுக ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா? உங்களுக்கு தொழிலாளிகள் மேல நம்பிக்கை இருக்கும்ல? நீங்க என்ன பண்ணீங்கன்னு உங்க ஸ்டாண்ட் என்னங்கிறத சொல்லுங்க. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாருன்னு கேளுங்க. வேலை நேரத்தை அதிகரிக்கணும்னு சொல்லும்போது
தொழிலாளருக்கு விரோதமான அரசுங்கிறத அறிக்கை மூலம் தெளிவுபடுத்தினாரு.
எங்க
எட்டு மணி நேரம் மீண்டும் உலகம் முழுக்க இருக்குது, எட்டு மணி நேரம் வேலை என்ன கேட்டாரு.
சரி, முடிச்சிட்டோம், பேசுவோம்.
வெயிட் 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 இப்போ இப்போ அதை அந்த ஸ்டேட்மெண்ட்டை அவங்க டிவியில இருந்தாவது நண்பர் ஜவஹர் எடுத்து காட்டுவார்.
இந்த வரேன் உங்களுக்கு.
நான் அறிக்கை இப்ப காட்டுறேன்.
இப்ப காட்டுங்க காட்டுங்க. இப்ப என்ன எத்தனாம் தேதின்னு எடுத்து காட்டுங்க.
காட்டுறேன் காட்டுறேன். என்ன நீங்க
ஆக்சுவலா அதை பத்தி பேசாமல் அமைதியாக சென்றார்.
கரெக்டா கட்டுவிட்டா?
இந்திய அளவில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இங்க தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிறது இல்ல. அப்படி ஒரு பத்தா
ஏன்னா ஒரு சில திட்டங்கள் சொல்லுங்களேன், மத்திய அரசினுடைய திட்டங்கள் இங்க தமிழ்நாட்டில் இப்படி புறக்கணிச்சதன் காரணமா இந்த குறிப்பிட்ட செக்டார் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு.
ஆமா, இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் ஒரு உதாரணம். ஆபா இன்சூரன்ஸை பொறுத்தவரை டென் லேக்ஸ் வரைக்கும் எக்ஸ்டெண்டட் இன்சூரன்ஸ், அதை வந்து எந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் நிறைவேற்றுறது கிடையாது, இங்க கிடையவே கிடையாது. அதே மாதிரி ஈவன் காக்குலர் சர்ஜரி அறுபது லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள சர்ஜரிஸ் வரைக்கும் அந்த இன்சூரன்ஸ்ல பண்ண முடியும். ஆனா அதை என்ட்ரியே கொடுக்கல, தமிழ்நாடுக்குள்ள அலோவே பண்ணல, காப்பீடே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அவ்வளவு நல்லவனாடா நீ? முடியுமாடா உன்னால?
இருக்காங்களா?
தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல மேடம், மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய எந்த திட்டமாக இருந்தாலும் ஒரு பயனாளிகள் தேர்வு செய்யப்படுறாங்கன்னா அதுக்கான வரம்புகள் இருக்கு இல்லையா?
அந்த மாதிரிலாம் கிடையாது.
அந்த வரம்புகளுக்கு உட்பட்டு அந்த பயனாளிகள் வந்தாதான் அந்த திட்டத்துக்கு அவங்களால பயன்பெற முடியும்.
வரம்புகள் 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 கொட்டி இருப்பதுல நான் தப்பு சொல்லல. ஆனா அதையும் தாண்டி ஒரு செலெக்ஷன் மெத்தட் இவங்க வச்சிருக்காங்க. எப்படின்னா, இவங்க வந்து அடையாள அட்டை வச்சிருக்காங்களா, அந்த கட்சியோடைய உறுப்பினர் அட்டை வச்சிருக்காங்களா, இதெல்லாம் கூட கேள்வி கேட்கறாங்க. அப்புறம் தான்
இப்ப அதை நான் கேட்கிறேன், அப்படி கட்சி உறுப்பினர்களுக்கு தான் கொடுக்கணும்னா ஒரு கோடி முப்பது லட்சம் பேர் அப்ப அந்த பெண்களும் கட்சி உறுப்பினர்களான்னு கேட்கிறேன்.
இல்ல அவங்க அவங்க அடையாள அட்டை வச்சிருக்கோம் இல்ல, ஒரு சிலர் அடையாள அட்டை இல்லாதவங்க போய் அடையாள அட்டை வாங்கிட்டு
சரி
சார்
சரி
கொண்டே காமிச்சிட்டு வாங்கினவங்க எல்லாம் இருக்காங்க.
ஒரே சார் ஒரே
சரி ஓகே
எனக்கு ஊராட்சிகள்ல நடக்கிறது, பேரூராட்சிகள்ல நடக்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
சரி.
இன்னொரு தடவை இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணீங்க சாவடிச்சு.
அதாவது தன்னுடைய ஆட்சி காலத்துல தூத்துக்குடியில மிகப்பெரிய படுகொலைகளை நிகழ்த்திய ஒரு ஆட்சி தலைவர் வந்து எடப்பாடியார். பொள்ளாச்சியில பல பெண்கள், பல இருநூத்தி ஐம்பது பெண்களுக்கு மேல தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களால பாலியல் வன்கொடுமை உள்ளாக்கப்பட்டு அந்த கேஸ்ல வந்து அவங்களே ரெண்டு மூணு பேரை கட்சிக்காரங்களை வந்து வெளியே சஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் நடந்தது. அவ்வளவு மோசமாக சட்ட ஒழுங்கை வச்சிருந்தவர். அது மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு வந்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீரழிக்க முடியுமோ அவ்வளவு சீரழிச்சு முடிச்சுட்டு மிகப்பெரிய அளவுக்கு ஸ்கேம்லாம் பண்ணி முடிச்சுட்டு குட்காவுல இருந்து எல்லா துறையிலையும் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கு அமித்ஷாவுடைய காலடியில் எங்க தலைவர் சொல்றது போல காலடியில் விழுந்து அவங்க என்ன சொன்னாலும்
கண்ணியமான நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவோம், ஆரோக்கியமா பேசுவோம், நல்ல வார்த்தைகளை.
தலைவர் சொன்ன எங்க தலைவர் சொன்னதை நான் சொன்னேன்.
இல்ல அதான்
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
பெண்களுடைய முன்னேற்றத்தை அதாவது வந்து அடித்தளமிட்டது அதிமுக. இதெல்லாம் வந்து இந்த ஆட்சியில வந்ததில்ல. ஏழு முறை முப்பத்தி இரண்டு வருடங்கள் ஆட்சி செய்த அதிமுக தான் பெண்கள் இன்றைக்கு தமிழகத்துல முன்னேறிய மாநிலமாக, படித்த மாநிலமாக, எல்லா துறைகளிலும் மிகச்சிறந்த இருக்கிறதுனா அதிமுக.
இப்ப இப்ப ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது அது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்துவோம்னு சொல்ல வேண்டிய தேவை? நீங்க தான் பெண்களை உயர்த்திட்டீங்க.
தேர்தலை வாக்குறுதியை மனதில் வைத்துக் கொண்டுதான் செய்தீர்களா அப்படின்னா எதெல்லாம் செய்யலன்னு சொல்லி சொல்லட்டும். நீட்டு கண்டிப்பா செய்யல. ஏன்னா இவங்க இவங்க கையில இல்ல. அவங்க எதிர்பார்த்தது ஒன்றிய அரசு வந்து ஆட்சி மாறும், நம்ம நீட்டை வந்து இது கைவிட வச்சிடலாம்னு எதிர்பார்த்தாங்க. அந்த மாதிரி சில காரியங்கள்ல அதுல சில காரியங்கள் சற்று பெரிய அளவு ஜனத்தொகையை பாதிக்கிறது, நல்ல விதமாக கெட்ட விதமாக பாதிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா நான் ஒண்ணு கேட்கிறேன், காலை உணவு கொடுக்குறேன்னு சொன்னார் தேர்தல் வாக்குறுதி சொன்னாங்க, சொல்லலையே. அப்ப இந்த முதல்வர் வந்து அடுத்த தேர்தலை பற்றி மட்டும் யோசிக்கவில்லை. அரசியல்வாதி அடுத்த தேர்தலை பற்றியும் யோசிப்பார்கள், அதுல எந்த தவறும் கிடையாது. ஆனா அடுத்த தேர்தலை மீறி அடுத்த தலைமுறையை பற்றி யோசிக்கிறார்களே, அவர்கள் வரலாற்றில் நிலைத்து நிற்பார்கள். திரு ஸ்டாலின் வந்து இந்த ஹேண்டிகேப்டு பீப்புளுக்கு வந்து ரிசர்வேஷன் கோட்டா கொடுத்ததால இவருக்கு எத்தனை ஓட்டு வரப்போகுது, எத்தனை சீட்டு பிடிக்க போறாரு? அடுத்து இந்த காலையில் பசங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க, அவங்கள யாராவது ஓட்டு போட போறாங்களா? அதனால இந்த மாதிரி நல்ல திட்டங்கள் நடந்தது. அது அதே மாதிரி தான் அந்த மகளிர் உரிமை தொகை, அது ரொம்ப அழகா வந்து அந்த பேர் சொன்னாங்க, உரிமை தொகை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பேர். அப்ப இந்த உரிமை தொகை வந்து யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி அரசு வந்து திட்டமிட்டு இருக்கிறதோ அவங்க அத்தனை பேருக்கும் போய் சேரணும். ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் பேர் இருந்தாங்கன்னா இப்ப அடுத்து வந்து ஏறக்குறைய பதினேழு லட்சம் பேர் விடுபட்டு இருக்காங்கன்னு பார்த்து இன்னைக்கு கொடுக்குறாங்க. இதுல என்ன தவறு இருக்குன்னு எனக்கு தெரியல, இதை ஏன் அரசியலாக்குறாங்கன்னு எனக்கு தெரியல.
அப்பப்பா என்னால் முடியவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.